ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு வீடியோ போட போகிறேன். போனாங்க ஃபோன் பண்ணேன், போனால் கடைக்கு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதோட வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ என்ன வீடியோ போட போகிறேன்னா, சின்ன ஒரு ஆக்சிடென்ட், கீழே வந்துட்டேன். கீழே வந்து கையிலெல்லாம் அடிபட்டு வந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பிளான் பண்ண போகிறோம். அது அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதே நமக்கு அவங்க வரத்த கூட நம்ம இந்த கட்டு போடுற இதெல்லாம் இருக்குது, அந்த கட்டு போடுற இதெல்லாம் பண்ணி உண்மையாக நடிக்கிற மாதிரி அவங்களுடைய ஆக்ஷன் எப்படி இருக்கு, நம்மளால பாசம் எப்படி வச்சிருக்காங்க பார்ப்போம். ஓகேவா? அவங்க இன்னும் போகிறதுக்கு பத்து நிமிஷம் மேலே ஆகும். கடைக்கு போயிருக்காங்க போல, ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அது பால் பாக்கெட் வாங்குறதுக்கு ப்ளஸ் சட்னி அரைக்கிறதுக்கு தேங்காய் வாங்க போயிருக்கிறதுக்கு பாப்பா பக்கத்து வீட்டில் விளாட்றாங்க. நான் வந்துட்டேன். வந்து பார்த்தா ஃபோன் பண்ணது போனால் வெளியே போயிட்டு சொல்லிட்டாங்க. அது ஒரு கேப்பை டப்புனு போட்டு நம்ம இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுவோம். அதெல்லாம் போட்டு கொஞ்சம் நடிப்போம். அவங்க வந்து அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய இது நெக்ஸ்ட்டு அடுத்து என்ன வீடியோ போடலாம்னு ஒன்று ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் போவோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இது இந்த கட்டுலாம் போடுவோம், வீடியோ பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாம் செட்டப்லாம் பண்ணியாச்சு, கையில் கட்டு போட்டாச்சு. நெக்ஸ்ட் அடுப்பு இது பண்ணியாச்சு. காலை ஒரு டைம் நான் ஒன்று பார்க்கணும். அசலாக பயப்படணும். உங்களோட நடிப்பு மட்டும் கொஞ்சம் பாருங்கள், அவங்களுடைய நடிப்பை பாருங்கள். நான் படுக்க போனால் அவங்க வர டைம் வந்தோடனே அவங்களோட என்ன என்னோட அவங்களோட ரியாக்ஷன் எப்படின்னு பார்ப்போம். ஓகேவா? பாருங்க. ஐயோ, அடிபட்டுச்சு. அம்மா வா, உள்ள வா. முடியலையே, நல்லா முடியலையே. கால் வலிக்குது, கை வலிக்குது. அம்மா கால் வலிக்குது.
என்ன
கது மூட்டை, கது மூட்டை, கது மூட்டை யாரும் பக்கத்தில் பார்க்க போறாங்க.
என்னாச்சு?
கது மூட்டை ஆசியமா இருக்குது எனக்கு கீழே வந்தது.
என்ன
பைக் காலை உங்க யாரு முதல்ல முடிஞ்சாலும் காலை உங்க தான் முடிச்சு போனேன்டி.
ஏன் மூஞ்சில மூச்சியா?
கீழே ஓன்ட்டேன்டி. வலி தாங்க முடியல.
என்ன சொல்ற?
காலில் தேட்டிச்சு, நெத்தில அடிபட்டுச்சு, கையில ரெண்டு தையல் போட்டிருக்காங்க கையில.
ஐயோ,
ஐயோ அம்மா அம்மா முடியலையாடா.
எங்க வந்த வண்டிக்கு என்னாச்சு?
ஏண்டி கொஞ்சம் வருமா போல வருமா
ஏன் ஒரு வருஷம் கூட அவன் வண்டி வாங்கி.
வலிக்குதுப்பா. ஏண்டி இந்த அடிப்பாட்டு கடை என்ன என்னன்னு கேட்க
சரி, இப்ப என்ன ஓகேவா நீ?
எங்க ஓகே பாரு, காலு கையில வீங்கி போய்
எப்படி என்னாச்சு? எப்படி உந்த வண்டி ஓகே தானே அப்போ?
உனக்கு வண்டி தான் முக்கியம். வண்டி தான் நாளைக்கு ஜம்முன்னு போயிட்டு கொஞ்சம் ஜம்முன்னு ஈ கடை என்ன முடியும் எல்லாருக்கும் வண்டி வாங்கின்ற.
ஆமா, வண்டி இல்லாம எப்படி எங்க அம்மா வீட்டுக்கு போவேன்? உங்க வீட்டுல எப்படி போறது? வேலைக்கு நீ எப்படி போறது?
ஐயோ ஐயோ, என் அம்மா எவ்வளவு பாசத்தை இப்ப பார்த்தேன் உன் லட்சத்தை.
சரி, இப்ப என்ன ரொம்ப வலிக்குதுன்னா
ஐயோ அம்மா தெய்வமே, போடாதம்மா. உன் அக்கறையை பார்த்துட்டு இப்பதான் பார்த்து கையை காலெல்லாம் ஒரு
என்னாச்சு? எப்படி போன? பப்பரப்பான்னு போயிடும் வண்டியில.
வண்டி ஓட்டுனேன். உன்னை மாதிரி நாய் ரெண்டு போடு இல்ல வந்துச்சுடி. டப்புன்னு பிரேக் ஆகி வாரி ஒதுக்கே ஓட்டடி. மழை பெஞ்சதுடி.
நாய வந்தனா வண்டி வந்து நாய் வந்தா நான் வந்தனா?
முன்ன மாதிரி ஒரு நாய் பெருசா குண்டா வந்ததுடி இதுல.
அதனால ஸ்ட்ரைட் ஆச்சுனே போயிருந்திருப்பேன்.
டப்புன்னு பிரேக் ஆயிடுச்சுன்னா மழை மழை
அதனால கீழே உண்டுன்னு சொல்லு.
முன் பிரேக் ஆயிடுச்சு. டிஸ்க் வாரி அடிச்சு கீழே வந்துட்டேன். அடிச்சு போனேன்.
இப்போ ஓகேவா?
வாட்டிச்சு சரி ஊசி போட்டுருக்காங்க.
அப்ப நீ வேலைக்கு போக மாட்டியா? அப்புறம் என்ன சம்பளம் நம்ம காசுக்கு என்ன பண்றது?
ஏண்டி புருஷன் நல்லபடியா வீட்டுக்கு வந்து அதை பார்க்காதடி. உனக்கு சம்பளம் பைக்கு அதுதான் முக்கியம், நான் முக்கியம் இல்லை. இது எது இருக்குது?
அதுதானே முத்து முக்கியம். இப்ப நாளைக்கு தான் சோறு என்ன பண்ணுவேன், பசங்க சாப்பாடு என்ன பண்ணுவேன், ஸ்நாக்ஸ் என்ன பண்ணுவேன், பால் என்ன பண்ணுவேன்?
கடவுளே கடவுளே, இதெல்லாம் கேட்டு என் இன்னும் ஒரு இருக்குமா? நான் உந்தனே நல்ல பெரிய ஒரு பாட்டிலே உந்த ஆயிரம் பரவாயில்ல இருக்கு.
பரவாயில்லையா முத்து?
அம்மா தெய்வமே, கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போக முடியும்.
எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போன? போன் பண்ணவே இல்லை எனக்கு.
நீ உன் கூட தான் எங்களுக்கு பிரைவேட் வச்சு போக முடியும்.
எனக்கு போன் பண்ணது தானே?
ஃபோன் மட்டும் ரீச் ஆகல, நெட்ஒர்க் அடிக்க மாட்டேங்குதா? மழை பெய்யுது கரண்ட் இல்லாமல் தெரியலையே. ஃபோன் பண்ணது ஒரு
மழை பெஞ்சு எப்பயோ விட்டுருச்சுங்க.
ஆமாங்க, உங்களுக்கு ஃபோன் பண்ணதான் அடிச்சுட்டு உடந்துருங்க. இப்பயே பார்த்த ஒரு லட்சத்துல பைக்கு தான் முக்கியம், காசு பணம் தான் முக்கியன்ற நான் முக்கியம் வந்துடுவேன்.
ஏய் காசு வேணும், நாளைக்கு காஃபி வேணும், காலை டிஃபன் வேணும் கேப்பல, அப்ப சொல்றேன் காசு முக்கியமா இல்ல.
காதுல ஒரு நகை வச்சு வாங்கி போட்டு புருஷன் தான் முக்கியம்.
இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? எப்படி ஊந்து நீ அதை சொல்லு. யார் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனா என்ன பண்ண, என்ன நடந்துச்சு, இப்படி வந்து நிக்கிற?
ரோட்ல ஏதோ நல்ல என்ன பேர் நல்ல கேரக்டர் ஆளுங்க, நல்ல மனுஷன் வந்தாங்க.
இப்ப கூட கேட்டியா வாங்கிட்டு வருவான்னு கேட்டியங்க, அதுக்குள்ள இப்படி ஆயிட்டு வச்சிருக்கிய.
அதானே ரோட்ல என்ன மாதிரி நல்ல மனுஷன் வந்தாங்க, கூட்டு போனாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. நம்ம நாய் எதிர வந்துச்சு.
சரி இரு, நான் போன் பண்றேன்.
யாருக்கு பண்றமா?
இருங்க,
ஏய் யாருக்கு போன? யாருக்கு பண்ண தவிர வேணா.
இரு இரு.
ஏய் வேணா, யாருக்கு பண்ண போனா வேணாம்மா, எவ்வளோ
ஹாய் இருங்க. யோ அடுத்த மாசம் எப்படி சொல்லுவ? இரு,
எல்லாம் முடியலடி, இதெல்லாம் வலி இருக்குது. வலி தாங்க முடியலையே, கால் வலி தாங்க முடியலையே, அம்மா வலி தாங்கலையே.
அடுத்த மாசம் கொடுக்க தேவையில்ல. ஹலோ, ஆ ஆமா, உங்க தம்பி கீழே வந்து அடிபட்டு வந்து உட்காந்துக்குது, சரியா? வந்து சீக்கிரம் வந்து பாருங்க. ஆமா, எனக்கே தெரியாது, போன் பண்ணி என்கிட்ட சொல்லல ஒரு வார்த்தை கூட. இப்பதான் நான் கடைக்கு போயிட்டு இது தேங்காய் சட்னி தேங்காய் வாங்கிருந்தேன், போயிட்டு தக்காளி தக்காளி வந்தேன்.
ஏய்
இருங்க கொஞ்சம் இரு,
ஹார்லிக்ஸ் வருது, ஹார்லிக்ஸ்
அவங்களா கேட்பாங்க, இரு, அவங்களா வாங்கி வருவாங்க.
ஹார்லிக்ஸ்
ஹலோ, உன் தம்பி ஆஃபீஸ் எல்லாம் கேக்குது, வாங்கி வருவியா? உங்க வாங்கிட்டு வா, சரியா?
சாத்துக்குடி ஆப்பிள் ஜூஸ் போடுது. பேசு.
ஆமா, கையில அடிபட்டு மண்ணில் அடிபட்டு காலில் ஒரு பேண்டேஜ் இருக்குது, என்னன்னு தெரியல.
இல்லை அவன் முன்னாடி சின்ன ஆளுக்கு மூணு பூஸ்ட் ஆயிடுச்சு. ஆ
ஆ ஆ சரி சரி வாங்க. ஆ சரி வை.
அவனுக்கு மூணு பூஸ்ட் ஆயிடுச்சு. ஐயோ, ஒரு மாசம் தேவை எப்போது சொல்றது முடியும். வண்டி ஓட்ட முடியாது என்னால. வண்டி ஆன் பிரேக் ஓட்ட முடியாது. வண்டி எது போடும்?
ஹலோ, ஆமாம்மா. ஆ ஹலோ ஹலோ, அம்மா கேக்குதா?
அம்மாவா?
ஹலோ ஹலோ, அம்மா இல்லம்மா, இப்போ அப்பதான் வீட்டுக்கு வந்தம்மா, கடைக்கு போயிட்டு. இவர் வந்திருந்தாரும்மா எங்க வீட்டுக்காரு, அது மாதிரி கீழே விழுந்துட்டாரு, என்னன்னு தெரியல, அடிபட்டுருச்சா ஏதோ நாய் குறுக்க வந்தான், பண்ணியே நாய் என்ன சொன்னாரு.
நான் இது
நான் பிரேக் அடிச்சு கீழே விழுந்து கையில கால்லாம் கட்டு போட்டு நல்லா கட்டு போட்டு வந்துட்டாருமா. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அத்தை ஒரு அத்தை ஒரு மாதம் மளிகை சாமான் வாங்கி கொடுத்து போ அத்தை, குடிமா.
சரி நீ வந்து போமா.
சரி,
பார்க்கவே அது மளிகை வாங்கிட்டு வரும். ஆமாம்மா.
என்ன பண்றது, வேலைக்கு போக சம்பளம் வராது.
ஆ சரி சரி சரிம்மா. நாளைக்கு வரியா? ஆ சரி சரி வா. என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலம்மா. இந்த மாதிரி எல்லாரும் சொன்னா தானேம்மா அதெல்லாம் வாங்கி வந்து கொடுப்பாங்க. அதை வச்சு ஒரு மாசம் குடும்பத்தை பார்க்க முடியும். ஸ்நாக்ஸ் பசங்க கொடுத்து அனுப்ப முடியும். ஸ்கூலுக்கு போகுது பாப்பா வேற. இதை வச்சு நான் என்ன பண்ண தெரியல. வேலைக்கு எப்போ போ எப்போ போவ வேலைக்கு நீ?
கைகள் சரி, அந்த கையை நாலு பார்த்து ஸ்கேன் பண்ண நம்ம கையை பைக் போட்டு.
அது கூட காசு கிடையாது என்கிட்ட. எனக்கு ஒண்ணு என்ன பண்றது எனக்கு ஒண்ணும் புரியல. அவங்க அண்ணன் கிட்ட சொல்லிக்கிறேன், சொல்ல சொல்லிக்கிறேன். எங்க மாமியார் ஃபோன் அடிக்க போறேன். வெய் நான் பண்றேம்மா, அப்புறம் பண்றேன்.
ஏய் ஒரு ஒரு ஆ ஏய் வரும்போது ஒரு ஆஃப் ஆகி சொல்லு உங்களுக்கு.
எங்க மாமியார் ஃபோன் பண்றேன். அவங்க அதான் தெரியும், அவங்க வாங்கிட்டு வருவாங்க ஆப்பு. அதான் ஆப் ஆப்புன்னு ஆப் ஆயிடுறது தெரியல.
மாமனார் சொல்லுவாங்க, வாங்கிக்கிறார்.
வேமா பண்றேன். ஆ சரி.
ஐயோ அப்பா. போனா இப்போ ஒரே முதல்ல பார்க்கறதுக்கு போன முடியலடி.
அப்புறம் ஒரு மாசம் வீட்டுல இருந்தா யாரு சோறு போடுவா? இப்ப எல்லாருமே போய் செஞ்சல எல்லாருக்கும். உங்க உங்க மாமா உடம்பு சரியில்லை செஞ்சு, உங்க அண்ணன் உடம்பு சரியில்லை செஞ்சு, எல்லாருக்கும் போய் செஞ்சல.
ஓ
ரிட்டன் வாங்க தேவையா? இப்படிதான் வாங்க முடியும். அமைதியா இரு. அம்மா ஃபோன் சொல்றேன்.
கரெக்ட் பண்ற முடி வச்சுட்டு வாங்குறதுக்கு.
ஹலோ ஹலோ அத்தை, பையனுக்கு என்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
No, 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 no.
என்ன பண்றதுன்னு தெரியல. கை கால அட்டு போட்டு வீட்டுல பத்துக்கிறாரு. ஒரு மாசம் வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்றாரு. அவருக்கு ரெண்டு மாசம்னா ஒரு மாசம் போக மாட்டேன் அவருக்கு அந்த மாதிரி கண்டிஷன் ஆகுறாரு. ஆஹ் சரி, நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா நாளைக்கு கிளம்பி வாங்க மாமா கூட.
ஆமா
கூட கையில ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்துன்னு வாங்க. அடுத்த மாசம் குடும்பத்தை நான் ஓட்டுறோம், புரியுதுங்களா? ஆமா ஆமா ஆமா. என்னன்னு தெரியல, நடக்க முடியல. பேண்டேஜ் வேற போட்டுக்குது, நல்ல கட்டு போடுது, ஸ்கேன் பண்ண வேற கொடுத்து எனக்கு காசு கிடையாது சுத்தமா. ஆமா, இங்க கூட்டு போனா கூட அவங்க பாதி காசு வாங்கி ஆகல. நான் என்ன பண்றது? சீக்கிரம் வாங்க, சரிங்களா?
முடியலையே, பண்ணு கை வலிக்குது.
சரி சரி வைங்க. ஆ நான் பாத்துக்கிறேன். ஆ சரி. வரும்போது கையாட்ட வராதீங்க. பழம் நல்லா பூஸ்ட் வேணுமாங்க? பூஸ்ட் ஹார்லிக்ஸ் எல்லாம் சொல்லி வந்தாரு உங்க பெரிய உங்க பெரிய பையன்கிட்ட. அதெல்லாம் வாங்கிட்டு வாங்க. ஆ சரி.
போனா என்ன பண்ற?
ம் சரி சரி அத்தை, நான் வச்சிடுறேன். நான் சரி.
ஏய் என்ன பண்ற என்ன பண்ற? ஏய் உனக்கு ஊசி போடுவாங்க, அதான் வலி தாங்க மாட்டேங்குது, கேட்க மாட்டேங்குது. போனா இதை வச்சு கட்டி இருக்கும் உள்ள எத்தனை கட்டி கட்டையா வலி கரெக்டாக மாதிரி குறையும்.
ம். கட்டிங்களை இப்ப நான் கட் பண்றேன் எல்லாத்தையும் பாத்துக்கோ. கட்டிங் கட்டிங் என்னன்னா
ஊசி போடுறது வலி கேட்கறது வலி எனக்கு கட்டி போட்டா சரியாகும்.
எதுக்கு இப்படி பண்ற? உடம்பு தான் முடியல, அமைதியா இரா. உடம்பு தானே முடியல, ஆக்சிடென்ட் ஏதாவது பாத்துக்கிற. அப்புறம் என்ன உன் பிரச்சனை? எங்க போற?
கட்டி என்ன வரேன்
வேணாம் கட்டி ஓனான்றல வந்து உட்காரு. படு. தக்காளியில வெங்காயம் தக்காளி எல்லாம் போய் வாங்கிட்டு வந்தா நீ என்ன நல்ல விதமா காட்டுற? ஆ சட்னி அரைக்கிட்டா? இல்ல கார சட்னி அரைக்கிட்டா?
ஃபர்ஸ்ட் மாத்திரை, ஏய் காசு மாத்திரை போடணும்.
மாத்திரை
மாத்திரை அந்த இது மாதிரி பார்த்தலாம்.
மாத்திரை சாப்பிட்டு தானே போடணும். இன்னும் சாப்பாடு செய்யல. சட்னி அரைக்கிட்டா? தோசை ஊத்துறேன்.
தண்ணி போ.
நான் போய் மாவு வேற வாங்கணும்.
ஆ நான் போய் சட்னி அரைக்கிறேன்.
ஓ போ சட்னி அடி போகுது.
நான் போய் மாவு வாங்கிட்டுறேன். பக்கத்து வீட்டுல பசங்க விட்டுட்டு கீழே கடைக்கு போனேன். நீ போயிட்டு இருக்கா போய் படுத்துன்னு.
சரி சரிம்மா.
நாங்க என்ன பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியல நீ பண்றதெல்லாம்.
சரிம்மா.
சரி வரட்டும், உங்க அம்மா உடனே வரட்டும் பாத்துக்கோ. மாவு வாங்கிட்டா பஸ் எங்க வச்சுக்கிற?
ம் சரிம்மா. நாங்கள் ஃபஸ்ட்டு மூணு எங்கள் பர்ஸு ஃபோன் எங்கள் ஃபோன் வண்டி போச்சு. ஃபோன் டிஸ்பிளே மாற்றுறதா இல்லையா? அது ஒரு ஆயிரத்தி ரூபாய் ஆகுமா?
ஆ என்கிட்ட காசு கிடையாது.
ஃபோன் டிஸ்பிளே போச்சு.
அம்மா நானும் வரேன். சரி நான் எடுத்துன்னு போறேன் பஸ்ல இருந்து காசு. ஆ ஆ பசங்களை கூட்டிட்டு வந்துடுறேன்.
சரி ஆமாம். பசங்க ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடிபட்டு குத்தும் வயிறுமா கொலை வயிறுமா கிடக்குறேன். நான் முக்கியம் இல்லையா? பைக்கு முக்கியம். நம்ம தெரிஞ்சுக்கலாம். போய் ஃபோன் பண்ணி ஹார்லிக்ஸ் வாங்கினா பூஸ்ட் வாங்கினா நான் சொன்னேன்னா அது பேரு ஒரு மாதம் தேவையான இதெல்லாம் நீ செஞ்சு செய்யணும் அப்புறமா அதான் பார்த்துங்க. கடவுளே, இந்த காலத்தில் இப்படிலாம் நடக்குமான்னு பாருங்க. புருஷன் வந்து புருஷன் தான் முக்கியம் நிறைய வந்து பார்க்கல. அவங்க பைக்கு ஆகுதா? அப்புறம் மற்றவங்க எல்லாரும் ஃபோன் பண்ணி வாங்கன்னு சொல்ல வரும்போது இதெல்லாம் பழம்லாம் வாங்கினாலும் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. வேற மாதிரி வீடியோ போகணுன்னா என்ன மாதிரி வீடியோ போடணும்னு நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ண மட்டும் தான் நாங்கள் வீடியோ நிறைய போட முடியும். ஓகேவா? இது சும்மா சின்ன வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம். நாங்கள் பண்ணுறோம். நல்லா இருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.